Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இதோ பார்த்தாயடா, என் மக்கள் இமயம் மலை சாரல் என் மக்களடா, என் மக்கள்.
சொல்லுங்கள் ஐயா.
உன் நாட்டுக்கு வந்தாங்களா?
மூடு வீதி கம்முன்னு வந்தார்கள், நாட்டியம் ஆடினார்கள்,
ஆடினார்களா? ஆட்டத்தை கண்டு ரசித்தாயா?
ரசித்தேன்.
அவங்க என்னடா கேட்டாங்க? என்ன கேட்டாங்க?
பூச்சக்கரை குடை கேட்டார்கள்.
கொடுக்க வேண்டித்தானே, நீ சம்பாதிச்சதா?
சுவாமி, அது எப்படி தர முடியும்?
யா
அந்த பூச்சக்கர குடை எப்பேற்பட்ட பூச்சக்கர குடை? அரசாங்க உடைமை, நாட்டு மக்கள் உடைமை. அவர்களை கேட்காம நான் எப்படி, நான் மட்டும் எப்படி தர முடியும் சுவாமி?
சரி போகட்டும், அதை விடு. அடுத்தது என்ன கேட்டாங்க?
என்னுடைய நாட்டிலே அந்தரங்க பணிப்பெண்ணாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார்கள்.
ம், நீ என்ன செய்த?
மறுத்தேன்.
ஏண்டா? ஏன் உமது நாட்டிலே ஆயிரம் ஆயிரம் தாதி பெண்கள் இருக்கும்போது என் மக்கள் மூவரும் இருந்தா உன் நாடு நான் குட்டி சோறா போடுமா?
என் நாட்டில் எத்தனையோ
நீ நான் கெட்டு குட்டி சோறா நடுத்தருக்கு போவியா? ஏய் குட்டா என்னடா? சரி போகட்டும். அடுத்தது என்ன கேட்டாங்க?
கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் தர வேண்டும் என்று கேட்டார்கள் சுவாமி.
நெல்லு. எந்த ஒரு பெண்ணும் சரி, அவளா விருப்பப்பட்டு என் ஆசையை தீருங்கன்னு சொல்லிட்டா அப்பவே விட்டுணுண்டா. அது மட்டுமல்ல, விலை மாதாக இருந்தாலும் சரி, வேண்டாம் என்று வெறுப்பாளே ஆனால் அவளை விட்டு விலகி இருக்கணும். என் மக்கள் ஆசைப்பட்டு கேட்டாங்களடா, கட்டி அணைஞ்ச முத்தத்தை கொடுன்னு.
என்ன கேட்க கூடாது, அது நான் குத்துரு பிள்ளை சாமியாரா.
ஒன்னா நான் எடுக்க வேண்டியது எடுக்கல. அப்படிப்பட்ட முத்தத்தை என் கண் முன்பாக என் மக்களுக்கு குடுறா, கொடு குடு குடுறா.
அந்நிய மாதர் தம்மை அந்நிய மாதர் தம்மை அருங்கினவில நாடே
ம்
என்னை வாளால் பிளந்து துண்டாய் கூறினாலும் இந்த கண்ணியை தம்மை சேரே
ம்
சேரேன். ஆம் ஆம்
கருதி தளிக்கும் சாபோ
ஆ
அது என்ன வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன். அது எந்த கடாட்சம் ஐயா.
ஐயா ஆ ஆ ஆ ஆ
சுவாமி, என்னுடைய உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர இந்த பெண்களை கட்டி அணைத்து ஒரு முத்தம் என்னால் தரவே முடியாது சுவாமி.
ம் ம் மன்னாதி மன்னனா இருந்தாலும் அவசரப்பட்டு வாய் விடக்கூடாது. என்ன வந்தாலும் கொள்வேன், இனி உந்தன் கடாட்சமையா. இந்த ஹரிச்சந்திரனுடைய கதைக்கு இந்த அறவரி தான் வித்தியாசம். இதுதான் முக்கிய கருத்தே. மன்னனா இருந்தாலும் வாய்விட்டு தவறாக பேசிவிட்டால் கடைசியில எங்கேயோ போய் நிற்கணும். சரி, அவள் கட்டி அழிஞ்சு கொடுக்க முடியாது.
நான் செய்த தவறுக்காக நீங்க எதை கேட்டாலும் தருகிறேன் ஐயா.
எதை கேட்டாலும் கொடுப்பியா? எதை கேட்டாலுமா?
ம்
எதை கேட்டாலும் கொடுப்பியா? மக்களா, நீங்க சேர்ந்து போங்க, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா ஆகட்டப்பா, ஆகட்டப்பா, சென்று வாருங்கள்.
நீங்க சென்று போயிடுங்க. உண்டோ இல்லையோ சொல்வாய்,
உண்டோ இல்லையோ சொல்வாய்,
சுவாமி, உண்டோ இல்லையோ சொல்வாய், உண்மை சத்தியம் செய்வாய், உண்டோ இல்லையோ சொல்வாய்.
உண்மை சத்தியம் செய்வாய், உண்டோ இல்லையோ சொல்வாய்.
முதல்ல எனக்கு சத்தியத்தை காப்பாற்ற வேணும். சத்தியம் விடுறா.
மாறாதந்தன் சத்தியமே,
மாறாதெந்தன் சத்தியமே.
மாதவ பொருள் நித்தியமே, மாறாதந்தன் சத்தியமே.
மாதவ பொருள் நித்தியமே, மாறாதெந்தன் சத்தியமே.
வேறு வாக்கு என கூறும் வேதம் என வேதம் ஓது நாதா, நாட்டுக்கே நீ தந்த போதா, பாதா மாறாதந்தன் சத்தியமே.
ஆ
அடே ஹரிச்சந்திரா,
சுவாமி, அன்று நான் செய்து கொடுத்தேனே சத்தியம், அந்த சத்தியத்தை நான் எப்போதுமே மாற மாட்டேன் ஐயா.
மாற மாட்டேன்.
உண்மைதான்.
எனக்கு என்ன தெரியுமா?
என்ன வேண்டும்
சிரே பெரும் ராஜ்யமே,
சீரே பெரும் ராஜ்யமே,
சிரே பெரும் ராஜ்யமே, உந்தன் சிம்மாசன பாக்கியமே, சீரே பெரும் ராஜ்யமே.
சிம்மாசன பாக்கியமே, சீரே பெரும் ராஜ்யமே.
தந்த காலனும் கொண்ட வேயனும் சாற்றுவாய நீதி, தந்த காலனும் கொண்ட வேயனும் சாற்றுவாய நீதி, குலமடைய வாழுநாயகன் அந்த ஆதி.
சுவாமி?
ஆதி சிவன் சாட்சியே,
ஆதி சிவன் சாட்சியே,
ஐயா வேறே இல்லை சூழ்ச்சியே, ஆதி சிவன் சாட்சியே.
வேறே இல்லை சூழ்ச்சியே, ஆதி சிவன் சாட்சியே.
வேறு வார்த்தை என கூறும் வேதம் என வேதம் ஓதுநாதா, நாட்டிற்கே நீ தந்த போதா பாதாதி சிவன் சாட்சியே.
ஆ
சுவாமி, அந்த ஆதிசிவன் சாட்சியாக நீங்கள் எது கேட்டாலும் தருகிறேன்.
டேய், என்னுடைய கோபம் அடங்க வேண்டும் என்றார் இந்த நாடு நகரம் யானை சேனை பரிவாரம் இந்த உப்பு சட்டி வடு வரலாயமும் எனக்கு தாரை வார்த்து கொடுப்பாயா?
சுவாமி, உங்களுக்கு தேவை இந்த நாடு நகர உப்புச்சட்டு வரகோடு நான் தாரி வார்த்தை தர வேண்டுமா?
ஆமா,
சுவாமி, தருகிறேன் தருகிறேன்.
தருகிறாயா? தருகிறேன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாடறியே நகர் அறியே பால் அறியே பலர் அறியே உன் மனைவி மக்கள் அறியே தாரை வார்த்து கொடுக்கணும். ஏற்பாடு செய்.
அமருங்கள். கண்ணே சந்திரமதி, மகானை வணங்கிக்கொள்.
சுவாமி, என்ன வாழ்த்துங்கள்.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
ஆகட்டும் சுவாமி.
மா
சந்திரமதி,
சுவாமி,
எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
இதோ அமர்ந்து கொண்டிருக்க மகமுனிவர், இவருக்கு நம்முடைய நாடு நகர உப்புச்சட்டி வரகோடு தாரை வார்த்து தர வேண்டும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன்.
அப்படியா?
உன்னுடைய சம்மதம் என்ன கண்ணே?
கணவன் வார்த்தை எதிர்த்து பேசாமல் இருப்பதே பெண்ணிற்கு அழகு. உங்கள் விருப்பம் என்னவோ அதுவே என் விருப்பம்.
தடையில்லையே மகனே தாசா,
இல்லை சுவாமி.
அப்பா வந்துவிட்டேன் அப்பா.
மகனே, சுவாமியை வணங்கிக்கொள்.
சுவாமி வர வேண்டும் வர வேண்டும், வாழ்த்துக்கள் சுவாமி.
தீர்காயுஷு பவ, தீர்காயுஷு பவ, தீர்காயுஷு பவ.
அப்பா அழைத்த காரணம் என்னவோ அப்பா?
எதற்காக வரவைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
இந்த மகமுனிவருக்கு நம்முடைய நாடு நகர உப்புச்சட்டி வரகோடு நான் தாரை வார்த்து தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன்.
அப்படியா
உன்னுடைய விருப்பம் என்னடா?
அப்பா? தாயிற் சிறந்ததோர் கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வார்த்தையை கற்றறிந்த நான், ஆகையால் உங்கள் வார்த்தைக்கு மறுப்பா தெரிவிக்கப் போகின்றேன்.
தடையில்லையே சுவாமி,
தடையில்லை அப்பா.
வா மகனே.
அனைவருக்கும் சம்மதமே.
தாரை வார்த்து கொடு.
டேய், கொண்டு வா எள்ளு தண்ணீரும். சாமி. ஏற்றி கொள்ளுவீர் முனியே,
ஏற்று கொள்ளுவீர் முனியே,
நகர்தனை ஏற்றி கொள்ளுவீர் முனியே.
நகர்தனை ஏற்று கொள்ளுவீர் முனியே.
கப்பிய கரும்படை கற்றுக்குழங்கள் எல்லாம்
கப்பிய கரும்படை கப்பி குளங்கள் எல்லாம்
ஒப்பி அளித்தோம் நாட்டை, ஒப்பி அளித்தோம் நாட்டை நாங்கள் மூவரும் சேர்ந்து ஏற்றி கொள்ளுவீர் முனியே.
கத்தனை ஏற்று கொள்ளுவீர் முனியே.
சுவாமி, எல்லோ தண்ணீரை கொண்டு தாரை வார்த்து கொடுத்து விட்டேன். இப்பொழுது நிம்மதிதானே?
நிம்மதிதான் இருந்தாலும் என் மணிமுடி புஜைக்க வேண்டுமே.
ஓ, செய்து முடிக்கிறேன். அயோத்தி நாட்டு குடிமக்களே, இத்தனை காலமாக இந்த நாட்டிற்கு மன்னனாக நான் இருந்தேன். இனிமேல் இந்நாட்டு மன்னன் யாரென்றால் இதோ இவர்தான். அதனால் இத்தனை காலமாக என்னிடத்தில் எப்படி நடந்து கொண்டீர்களோ அதே போன்று இவ்விடத்தில் நடந்து கொண்டால் எனக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை. உங்கள் முன்னிலையில் இந்த மணிமகுடத்தை மகானுக்கு நான் சூட்டுகிறேன். விஸ்வாமித்திர முனிவர் முனிவர் வாழ்க!
வாழ்க!
விஸ்வாமித்திர முனிவர் வாழ்க! சுவாமி.